நாம இன்னைக்கு லவ், மிஸ்ட்ரி, சைஃபை எல்லாம் கலந்த ஒரு கொரியன் மூவி தாங்க பார்க்க போறோம். படத்தோட பேரு வண்டர்லேண்ட். படத்துல சில சீன்ஸ் எல்லாம் கடைசி வர மிஸ்ட்ரியா இருக்கும். அதனால வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் புரியும். இந்த படத்தோட கதையை ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, நாம இறந்ததுக்கு அப்புறம் நாம டிஜிட்டல் சொர்க்கத்துல வாழ்றதுக்கான ஒரு ஆப்ஷன் கிடைக்குது. அப்படி ஒரு ஆஃப்டர் லைஃப் கிடைச்சா அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இதுக்கு மேல சொன்னா கதையில சில விஷயங்கள் எல்லாம் ரிவீல் பண்ற மாதிரி இருக்கும். அதனால இப்ப நேரா எக்ஸ்பிளனேஷனுக்குள்ளேயே போயிடலாங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுட்டு உங்க ஒப்பீனியனை comment செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. படத்தை ஓபன் பண்ணா பைலிங்கிற ஒரு லேடியை காட்டுறாங்க. இவங்க ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனில மேனேஜரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவ பேரு ஜியா. பைலிக்கு அவங்க பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும்னு தான் ஆசை. ஆனா வேலையிலேயே பயங்கர பிஸியா இருக்கிறதால பொண்ணு கூட சுத்தமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. சொல்ல போனா பைலியோட இடத்துல இருந்து அவங்க அம்மா தான் பேத்தியை பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த கதை எல்லாத்தையும் வாய்ஸ் ஓவர்ல சொல்லி முடிச்சவங்க, எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னு தான் என்னோட கனவு அப்படின்னு அவங்க சொல்ல, அதுல இருந்து ஜூம் அவுட் ஆகுது. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் அவங்களோட மெமரிஸ் தாங்க. அதெல்லாம் லட்சக்கணக்கான பீசஸா இருக்கு. அப்படியே அந்த டிஸ்பிளேல இருந்து ஜூம் அவுட் பண்ணா இது எல்லாத்தையும் ரெண்டு பேர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த இடத்தோட பேர் தாங்க வண்டர்லேண்ட். இது ஒரு AI company. இவளோட பேரு ஹைரி. இவ தான் வண்டர்லேண்டோட மேனேஜர். கதையில இவளோட பேரு மேனேஜர்னே வச்சுப்போம். கூட இருக்கிறவன் அவளோட பார்ட்னர் பேரு ஹயோன். இந்த வண்டர்லேண்டை பத்தி மத்த டீடைல்ஸ் எல்லாம் கதையோட சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் பைலியோட பர்சனல் டேட்டாவை ரன் பண்ணி ப்ரோக்ராம ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல இப்ப அவ ஏர்போர்ட்ல உட்கார்ந்திருக்கா. பைலி அவளோட பிளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பக்கத்துலயே இன்னொரு ஆளு அவரோட பிளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவரு ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டரா இருக்காருங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரோ பண்ணி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் என்ன பண்றீங்க, எங்க போறீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்க பைலி 3 மாசம் அவங்களோட பொண்ணை விட்டுட்டு ஆர்கியாலஜி வேலையா போறதா சொல்றாங்க. அப்ப கரெக்டா பைலியோட பிளைட்டை அனௌன்ஸ் பண்ண அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப டாக்டர் நம்ம டச்லயே இருப்போம்னு பைலியோட போனை டச் பண்றாரு. டக்குன்னு அவங்களோட ப்ரொஃபைல் ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் ஆயிக்குது. பைலி அவங்களோட பிளைட்டுக்கு போக டாக்டருக்கு சிரிச்சுக்கிட்டே பாய் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. கட் பண்ணா அவங்களோட ஆர்கியாலஜி வேலையா ஏதோ பாலைவனத்துக்கு வந்து சேர்றாங்க. போற வழியில பார்த்தா ஒரே ஒட்டகங்களா நிக்குதுங்க. அதை பார்த்த உடனே காரை நிறுத்தி இறங்கிடுறாங்க. உடனே அவங்களோட அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ண அவங்களுக்கு பொண்ணோட காலை பார்த்தோன்னே முகம்லாம் ஒரு மாதிரி மாறுது. இருந்தாலும் ஏதோ யோசனையிலே அட்டன் பண்ண பைலி ஏமா முகத்தை எப்படி வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா பாட்டி அதுக்கு எந்த பதிலும் சொல்லலைங்க. அவங்களோட பொண்ணு ஜியா எங்கன்னு அவளை கூப்பிட சொல்ல பாட்டியும் கூப்பிடுறதுக்கு சுத்தமா பிடிக்காம ஜியாவை கூப்பிடுறாங்க. பார்த்தா அவளும் ரொம்ப சோகமாவே அவளோட அம்மாவை பார்க்க வராங்க. இருந்தாலும் பைலி பாப்பா கிட்ட இங்க பாத்தியா நான் எங்க இருக்கேன்னு, உன் புக்கில் பார்த்த மாதிரி ஒட்டகம்லாம் இருக்கு பாருன்னு அவளோட மூட மாத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சீன்ல இருந்து அப்படியே கட் பண்ணா ஸ்பேஸ்ல இருக்கிற ஒரு சேட்டலைட்டை காட்டுறாங்க. இந்த சேட்டலைட்ல தேஜோன்னு ஒருத்தன் இருக்காங்க. When life gives you tangerines பாத்திருந்தீங்கன்னா இந்த கேரக்டர் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல வந்த மெயின் கேரக்டர் குவான்சிக் தாங்க இது. யாராவது இன்னும் லைஃப் கிவ்ஸ் you tangerines பார்க்கலனா நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், கண்டிப்பா போய் மிஸ் பண்ணாம பாருங்க. தேஜோ ஏன் சொன்னா பூமியில இருக்கிற அவனோட பொண்டாட்டிக்கு கால் பண்றான். இவ பேரு ஜியாங்கின். அவன் கால் பண்ணோன்னா இவ இங்க அரை தூக்கத்துல கால் அட்டன் பண்ணி போதையில பேசிட்டு இருக்கா. ஸ்பேஸ்ல இருந்து அவன் தான் டெய்லி கால் பண்ணி பொண்டாட்டியை எழுப்பி விடுவான். எழுப்பி விடுறது மட்டும் இல்லைங்க, இவ பிளைட்ல ஏர் ஹோஸ்டரா இருக்கா. பல்லு விளக்கி குளிச்சு கிளம்புற வரையும் கூடவே இருப்பான். வேலைக்கு போற அவசரத்துல விட்டமின் மாத்திரை போடாம கிளம்புனா கூட அது எங்க இருக்குன்னு சொல்லி போட்டுட்டு போக சொல்லி அனுப்பி வைப்பான். இப்படிதான் டெய்லி மேல இருந்தே பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்பிட்டு இருக்கான். அவ வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப வீடியோ கால்ல கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இங்க பொண்டாட்டி அவளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லுவா. அவன் மேல இருந்து அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவான். இப்படி ஒருத்தர் ஸ்பேஸ்லயும் ஒருத்தர் பூமியிலையும் இருந்துகிட்டு வீடியோ கால்லயே குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அப்படியே அந்த ஸ்பேஸ்ல இருந்து ஃப்ரேமை கட் பண்ணா இப்ப ஜாங்கின் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வானத்தை பாத்துக்கிட்டு இருக்கா. பக்கத்துல தேஜோ சீரியஸ் கண்டிஷன்ல படுத்து கிடக்கான். என்னன்னு பார்த்தா அவன் பல வருஷமா கோமால இருக்காங்க. டெய்லி இவ புருஷனை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கா. என்னடா கோமால இருக்கான்னு சொல்ற, ஸ்பேஸ்ல இருந்து வீடியோ கால்ல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்ற, எங்க என்னதான் நடக்குதுன்னு தோணுதுல. வண்டர்லேண்டுன்னு ஒரு கம்பெனி சொன்னோம்ல, அவங்க கோமால இருக்கிறவங்கள ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட கனெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்களோட பர்சனல் டேட்டா மெமரிஸ்லாம் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் கோமால இருக்கிறவங்களோட டிஜிட்டல் வெர்ஷன் தான் வண்டர்லேண்ட்ல இருக்கிறவங்க. அந்த வண்டர்லேண்ட் சர்வீஸ்க்கு Subscribe பண்றவங்க கோமால இருக்கிறவங்க எந்த மாதிரி இருக்கணும், எங்க இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் அவங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா தேஜோ கோமால இருக்கான், பொண்டாட்டி வண்டர்லேண்ட் கஸ்டமரா இருக்கா. அவ தான் தன்னோட ஹஸ்பண்ட் ஸ்பேஸ்ல இருக்கிற மாதிரி வேணும்னு கஸ்டமைஸ் பண்ணிருக்கா. இப்படி எந்த மாதிரி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆனா இது எல்லாமே முழுக்க முழுக்க காசு தான். இப்ப வண்டர்லேண்ட் மேனேஜரும் பார்ட்னரும் ஒரு பாட்டியை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இந்த பாட்டிமா வண்டர்லேண்டோட ஒரு கிளைண்ட்டுங்க. வந்தவங்க அந்த பாட்டியோட பேரனுக்கு வீடியோ கால் போட்டு கொடுக்குறாங்க. பேரனை பார்த்த உடனே பாட்டி அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி, நான் இப்ப லண்டன்ல இருக்கேன், என்னாலேயே நம்ப முடியல, இங்கே நம்ம ஊரு சாப்பாடு எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்றான். அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கு. அவன் இப்ப ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு போறானோ, அதனால எனக்கு டைம் ஆகுது, அப்புறம் பேசலாம்னு கிளம்பிடுறான். ஆனா பாட்டிக்கு பேரன் ஒரு ஈவெண்ட்டுக்கு போறப்ப சுமாரான ட்ரெஸ் போட்டுக்கிறது பிடிக்கல. அதனால அவனுக்கு இப்ப ட்ரெஸ் எடுக்கணும், எப்படி வாங்கணும்னு கேட்க இவங்க மெனுல ட்ரெஸ்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதுல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப லண்டன்ல இருந்து கால் பண்ணானே பேராண்டி, அது உண்மையான லண்டனே கிடையாதுங்க. சொல்ல போனா அவனே ரியல் கிடையாது. ஏன்னா அவன் உயிரோடையே இல்லைங்க, செத்து போயிட்டான். இப்ப அவன் வண்டர்லேண்ட்ல இருந்து தான் பேசினான். செத்து வண்டர்லேண்ட் போயிட்டாங்கன்னா அங்க இருக்கிறப்ப அவங்களுக்கு செத்துட்டாங்கிற ஃபீலே இருக்காது. அந்த மாதிரி ஒரு வேற லெவல் AI தாங்க இது. ரெண்டு பேரும் பாட்டிக்கு எப்படி வண்டர்லேண்ட் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப மேனேஜர் பொண்ணுக்கு அவங்க அம்மா கிட்ட இருந்து கால் வருது. என்னம்மா எப்படி இருக்கிற என்னன்னு விசாரிக்கிறாங்க. அவ நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏதாவது உடம்புக்கு ஹெல்த்தியானதா சாப்பிடுமா, இதெல்லாம் வேணாம்னு சொல்றாங்க. நீ உன்னோட ஹெல்த்தை பத்தி கண்டுக்கிறதே இல்ல, உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லம்மா. சரி யாரையாவது டேட்டிங் ஆச்சும் பண்றியா இல்லையான்னு கேட்க, நான் டேட்டிங் பண்ணிட்டு தாமா இருக்கேன் அப்படின்னு சும்மா அடிச்சு விடுறா. அவங்க அம்மா உடனே, ஏங்க இங்க வாங்கல, நம்ம பொண்ணு டேட் பண்ணிட்டு இருக்காளாம் அப்படின்னு அவ அப்பாவையும் கூப்பிடுறாங்க. யாருமா அது, எங்களுக்கு பார்க்கணும் போல இருக்கு காட்டுன்னு சொல்ல அவளுக்கு இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. டக்குன்னு வீடியோ கால்ல பார்ட்னர் வந்து நின்னுடுறான். அவன் வந்து மூஞ்சி காட்டினது அவளுக்கே ஒன்னும் புரியல. ரெண்டு பேரும் நைட் அந்த பையனை டின்னர் கழிச்சிட்டு வான்னு சொல்ல, இவன் எனக்கு வேலை இருக்கு, பிஸியா இருக்கேன், அப்புறம் கூப்பிடுறேன்னு வச்சிடுறா. என்னடா நீ பாட்டுக்கு வந்து மூஞ்ச காட்டிட்ட, ஏன் அப்படி பண்ண, அவங்க வேற இனிமே உன்னை கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல, நீ வேற என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த, அதான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்றான். நான் வேணும்னா உனக்கு ஃபேக் பாய் ஃப்ரெண்டா இருக்குவான்னு கேட்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் இஷ்டம் இருக்கிறதுனா இருந்துக்க, ஆனா உனக்கு தான் கஷ்டம்னு சொல்றா. அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு பார்ட்னரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரா. வந்தவன் வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க அங்க அவளோட ஸ்கூல் கான்வெகேஷன் போட்டோவை பாக்குறான். அதுல அந்த பொண்ணு ஸ்கூல் டைம்ல பார்க்கவே வேற மாதிரி இருக்காங்க. அந்த போட்டோல அவ தாத்தா பாட்டி கூட நிக்கிறா. அதுல கையில இருக்கிற டேப்ல அவ அப்பா அம்மாவோட போட்டோ இருக்கு. ஏன்னா இவ சின்ன வயசா இருக்கிறப்பயே அவங்க ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் வண்டர்லேண்ட்ல இருக்காங்க. காலையில கால் பண்ணது கூட வண்டர்லேண்ட்ல இருந்துதாங்க. வண்டர்லேண்ட்ல இருக்கிறவங்க கூட பேசுறதுக்கு அதுக்கான போனும் கொடுத்துருவாங்க. இவங்க எல்லாரும் வச்சிருக்கிறது அதுக்கான போன் தான். டின்னருக்கு பையனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வான்னு சொன்னாங்களே, நான் கூட அவங்க இருக்கிற வீட்டுக்குன்னு நினைச்சேன். பார்த்தா வண்டர்லேண்ட்ல இருந்து வீடியோ கால்ல டின்னருக்கு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த பையனை நல்லா விசாரிச்சுட்டு அவங்க குடும்பத்தை பத்தி கேக்குறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாரும் ஜாலியா பேசிட்டு சியர்ஸ் போட்டுட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இப்ப அடுத்த நாள் பைலியை காட்டுறாங்க. லொகேஷன்ல ஆர்கியாலஜி வேலை பார்த்துக்கிட்டே பொண்ணு ஜியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற எலும்பு கூடலாம் எடுத்து பொண்ணு கிட்ட காட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஜாலியா வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்க திடீர்னு பைலி இருக்கிற இடத்துல அங்க இருக்கிறவங்க எல்லாம் எதையோ கண்டுபிடிச்சிட்டோம்னு கத்த எல்லாரும் வேக வேகமா அதை பாக்குறதுக்காக ஓடுறாங்க. அதனால பைலியும் நான் பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன்னு கட் பண்ணிட்டு போயிடுறா. அவங்க கட் பண்ணிட்டு போனோன்னே பொண்ணோட முகமே வாடி போயிடுதுங்க. போனை கட் பண்ணிட்டு போறப்ப அவங்களுக்கும் மனசுல உறுத்துது. கார்பரேட்ல வேலை பாக்குறப்ப தான் பிஸியா இருக்கும்னு பொண்ணுகிட்ட ஒழுங்கா பேசல. இப்ப இந்த வேலையில இருக்கிறப்ப கூட பொண்ணுகிட்ட ஒழுங்கா பேசுறது இல்லையேன்னு திரும்ப வந்து கால் பண்றாங்க. சாரிடா செல்லம், சீக்கிரமே கட் பண்ணிட்டு போயிட்டேன், இனிமே இப்படி பண்ண மாட்டேன், நீ எப்ப வேணுமோ எனக்கு கால் பண்ணு, அம்மா நான் உனக்காக கண்டிப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அதே நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற தேஜோ கண்ணு முழிச்சிட்டான்னு சொல்ல ஜாங்கின் அவனை பாக்குறதுக்காக வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு வரா. கோமால இருந்து வெளில வந்துட்டான். ஆனா இன்னும் ஸ்டெடி ஆகலங்க, இன்னும் பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கான். பல வருஷம் கழிச்சு தேஜோவை பார்த்ததுல அவளுக்கு கண்ணீரே வர ஆரம்பிச்சிடுது. அவனை அப்படியே கட்டி அணைச்சுக்கிறா. ஆனா டாக்டர் அவங்கள கூப்பிட்டு தேஜோ இன்னும் நார்மல் ஸ்டேஜுக்கு வரல, அவரு சில நேரம் அப்நார்மலா ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதோட டெய்லி லைஃப்க்கு அவர் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்றாங்க. டாக்டர் கிட்ட பேசிட்டு தேஜோவை பார்க்க போக அப்ப அவளோட வண்டர்லேண்ட் போனுக்கு தேஜோ கிட்ட இருந்தே கால் வருது. ஆனா அவ அந்த காலை கட் பண்ணிட்டு அவன் கோமால இருந்து வெளில வந்துட்டதால வண்டர்லேண்ட் சர்வீஸ் இனிமே வேணாம்னு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறான். தேஜோ இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறான். அவன் அப்படியே படிப்படியா தேறிக்கிட்டு இருக்கிறதால ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வரா. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கான். அவ கூட இருக்கான்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் இதுவரையும் ஒன்னா இருந்தது, ஊர் சுத்துனது எல்லா வீடியோவையும் அவனுக்கு போட்டு காட்டுறா. ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட் அந்த மெமரிஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே தூங்குறாங்க. அடுத்த நாள் விடியுது. காலையில தேஜோ தூங்கி எந்திரிச்சிட்டு பொண்டாட்டிய ஆசையா எழுப்பி விடுறான். ஆனா ஜாங்கின் அப்படியே அரண்டு போய் எந்திரிக்கிறா. ஏன்னா இத்தனை வருஷம் வண்டர்லாண்ட்ல இருந்து தானே கால் பண்ணி எழுப்பி விட்டுட்டு இருந்தான். இப்ப பல வருஷம் கழிச்சு டச் பண்ணி எழுப்பி விட்டான்ல, அதுதான் அந்த டச்சிங்கை ஃபீல் பண்ணி டக்குன்னு அவனை கட்டி அணைச்சுக்கிறா. ரொம்ப வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கிறதால பொண்டாட்டிக்கு அவனே சமைச்சு போடுறேன்னு அவ கூட ஜாலியா பேசிக்கிட்டே சமையல் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணிய கையில ஊத்தி கிண்டிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து ஜாங்கினுக்கு பதறி போயிடுது. உடனே வேகமா ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து வச்சு விடுறா. இதை தான் டாக்டர் கொஞ்சம் அப்நார்மலா இருக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்களோ. எங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அதே சமயம் வண்டர்லேண்ட் மேனேஜரும் பார்ட்னரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு பேஷண்ட்டை பாக்குறதுக்காக வராங்க.
இவர் இப்ப உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காப்ல. ஒரு வேளை செத்துட்டா வண்டர்லேண்ட் போறதுக்காக அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு தான் இவங்களை வர சொல்லியிருக்காரு. இங்க பாருங்க, என்னோட சொர்க்கம் ஹவாயில இருக்கிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்க அவங்க கண்டிப்பா பண்ணிக்கலாம் சார், உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா சரி இப்பயே வண்டர்லேண்ட் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்க, இல்ல சார், லீகலா நீங்க செத்ததுக்கு அப்புறம் தான் சர்வீஸ் ஆரம்பிக்க முடியும். ஓ அப்படி சொல்றீங்களா, சரி நான் இந்த வண்டர்லேண்ட் சர்வீஸை எடுத்துக்கிறேன், ஆனா அங்க நான் கொஞ்சம் யங்கா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்கன்னு சொல்றாரு. இவரு பயங்கர குசும்பு பிடிச்ச ஆளா இருப்பார் போலங்க. நான் சாகுற அன்னைக்கு என்னோட சாவை நானே வந்து பார்க்க முடியுமான்னு கேட்கறாரு. இல்ல சார், இப்படி உங்களை மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, ஆனா ஒரு சேஃப்டிக்காக அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நாங்க எல்லாத்தையும் ரீசெட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் அவங்க வண்டர்லேண்ட்ல இருக்கிறப்ப அவங்களுக்கு இறந்த மாதிரியே ஃபீல் ஆகாதுன்னு சொல்றா. அவர்கிட்ட வண்டர்லேண்டுக்கு தேவையான அவரோட டேட்டாஸ்லாம் வாங்கிக்கிறாங்க. இப்படி கேட்கக்கூடாது, இருந்தாலும் இந்த கதையை பாக்குறப்ப கேட்கணும்னு தோணுச்சுங்க. உங்களுக்கு வண்டர்லேண்ட் மாதிரி ஒரு சொர்க்கத்துல இருக்கிற வாய்ப்பு கிடைச்சி உங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னா நீங்க எந்த மாதிரி ஒரு வண்டர்லேண்ட்ல இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க அப்படிங்கறத comment செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆபீஸ்ல எல்லாத்தையும் ஸ்டோரேஜ்ல ஏத்துறதுக்காக ரன் பண்ண அதுல திடீர்னு யாரோ லேடியோட போட்டோவை பார்த்துட்டு பார்ட்னர் அப்படியே ஷாக் ஆயிடுறான். ஏன் இந்த லேடியை பார்த்து அவ்வளோ ஷாக் ஆகுறான்னு பார்த்தா அந்த போட்டோல இருக்கிறது அவனோட அம்மாங்க. அம்மா சம்பந்தம் இல்லாம இந்த ஆள் கூட என்ன பண்றாங்கன்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இவன் இதுவரையும் அவனோட அப்பாவை பார்த்தது வேற இல்லைங்க. அதனால அது அவனோட அப்பாவா இருக்குமோன்னு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இந்த விஷயத்த கூட இருக்கிற மேனேஜர் கிட்ட சொல்ல அவ டக்குன்னு அவனோட முகத்தை ஸ்கேன் பண்றா. பார்த்தா அது அந்த ஆளோட யங் ஏஜ் கூட மேட்ச் ஆகுது. அதுல ரெண்டு பேருக்கும் இன்னும் சந்தேகம் அதிகமாயிடுதுங்க. அதனால அவனோட அண்ணனுக்கு போட்டோ அனுப்பி அவரு நம்ம அப்பாவான்னு கேக்குறான். ஏன்னா பெரியவன் அப்பாவை பார்த்திருப்பான் போல. அவன் போட்டோ பார்த்துட்டு இவரு இல்லைன்னு சொல்லிடுறான். அப்பதான் இந்த பயலுக்கு நிம்மதியே வருது. அப்பாடா அது என் அப்பா இல்லைன்னு சொல்ல, ஒருவேளை உனக்கும் அண்ணனுக்கும் வேற வேற அப்பா இருக்க வாய்ப்பு இருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுடுறா. அதை கேட்டு அவனுக்கு ஆமா அந்த மாதிரி இருக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு முழிக்கிறான். அந்த குழப்பத்திலேயே அதை பத்தி பேசிக்கிட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்து உட்கார்றாங்க. பார்த்தா அங்கதாங்க இவங்களோட ஒரு கிளைண்ட் பாட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல பார்த்தோம்ல அந்த பாட்டி தாங்க. அந்த பாட்டி இவங்க கிட்ட வந்து நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க, அதுக்குள்ள நம்ம இங்க மீட் பண்ணிட்டோம். அது வந்து நான் என் பேரனுக்கு புதுசா ஒரு கார் வாங்கி கொடுத்தேன். ஆனா அவனுக்கு அந்த கார் சுத்தமா பிடிக்கவே இல்லை. எனக்கு எந்த கார் நல்லா இருக்கும் வாங்கி கொடுக்கறதுன்னு தெரியலங்க. அதனால வேற ஏதாவது கார் எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு பாட்டி ரொம்ப பாவமா கேட்க அவங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்த சர்வீஸை நாங்க ஃப்ரீயாவே பண்ணி தரோம்னு சொல்றாங்க. அதுல பாட்டிக்கு பயங்கர குஷி ஆயிடுதுங்க. அதனால இன்னைக்கு டீயும் வடையும் என்னோட செலவுன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்க பார்ட்னர் இடையில ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பேஷண்ட்டை பார்க்க வரான். ஆனா அங்க அவன் தேடி வந்த பேஷண்ட் இப்ப இல்ல. விசாரிச்சதுல அவர் செத்துட்டாருன்னு தெரிய வருது. இன்னைக்கு அவரோட கர்மாதிங்க. சரி நேரா அந்த இடத்துக்கே போவோம்னு பார்ட்னர் அங்க வர அங்க செத்து போய் வண்டர்லேண்ட்ல இருக்கிறவரு டிஸ்பிளே மூலமா அவர் கர்மாதிக்கு வரவங்களெல்லாம் welcome பண்ணிட்டு இருக்காப்ல. அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு நல்லா வேற விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க வந்திருந்த பார்ட்னரும் அவருக்கு மாலையை போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். ஆனா அவர்கிட்ட நீங்க தான் என் அப்பாவான்னு கேட்காம இருக்க முடியல. அதனால ஆபீஸ் வந்தவன் நைட்டு வண்டர்லேண்ட்ல இருக்கிறவருக்கு வீடியோ கால் போடுறான். அவன் அந்த கேள்வியை கேட்கறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றான். ஆனா தொண்டை வரையும் வருது, வாயில வெளில வந்து விழ மாட்டேங்குது. நான் எப்படி அந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்பேன் அப்படின்னு அவன் ரொம்ப கூச்சப்படுறான். சரி விளையாடிக்கிட்டே ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே கேட்போன்னு பார்த்தா கேட்கறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றான். ஆனா கடைசி வரையும் அவனால கேட்க முடியல. அதே நேரம் பைலி அவங்க அம்மாவுக்கு கால் பண்றா. வீடியோ கால்ல இன்னைக்கு அவ எங்கெங்க போனா என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணான்னு காட்டிக்கிட்டு இருக்கா. வரும்போது உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரேன்னு அவ கேட்க இவங்க நீ எனக்கு ஒன்னும் வாங்கிட்டு வர வேணான்னு காலை கட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பைலி சம்பந்தமா வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் கிளியர் பண்ணி வீட்டுல இருந்து டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே வண்டர்லேண்ட் கஸ்டமர் சர்வீஸ்க்கு கால் பண்ணி பைலியோட சர்வீஸை இந்த மாசம் எண்டோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. பைலியும் வண்டர்லேண்ட்ல தாங்க இருக்காங்க. அங்க இருந்து தான் இவ்வளவு நாள் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு செத்து போன பொண்ணை AI மூலியமா பாத்துக்கிட்டு இருக்கிறது சுத்தமா பிடிக்கல. அது மட்டும் இல்லாம பேத்தி அவங்க அம்மாவுக்காக ஏங்கிட்டு இருக்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல. அதனால தாங்க இனிமே சர்வீஸே வேணாம்னு ஸ்டாப் பண்றாங்க. அப்படியே இப்ப பைலியை காட்டுறாங்க. ஏர்போர்ட்ல ஒரு டாக்டர் அவங்கள மீட் பண்ணார்ல, அவர் இப்ப பைலியை பாக்குறதுக்காக வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஏர்போர்ட்ல பாத்துக்கிட்டதுல இருந்து கான்டாக்ட்ல தாங்க இருக்காங்க. அடிக்கடி இடையில போன்ல பேசிப்பாங்க. அம்மா அவங்க மேல கோவமா இருக்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்க டாக்டரும் அந்த கதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு. பைலி ரொம்ப சோகமா இருக்கிறதால வேற டாபிக் மாத்தி அவங்கள டைவர்ட் பண்ணிட்டு இருக்க திடீர்னு அவர் மண்டக்குள்ள இருந்து யாரோ அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால 2 நிமிஷம் இருங்க இதோ வரேன்னு சொன்னவரு வேகமா பக்கத்துல அங்க இருக்கிற பாத்ரூம்குள்ள ஓடி வராரு. வண்டர்லேண்ட் மேனேஜர் தாங்க அவரை கூப்பிட்டுருக்கா. இந்த டாக்டர் வேற யாரும் இல்லைங்க, பைலியோட ஹஸ்பண்ட் தான். இவரும் இறந்து வண்டர்லேண்ட்ல தான் இருக்காரு. ஆனா வண்டர்லேண்ட்ல முதல் தடவை ஏர்போர்ட்ல பார்த்தப்ப பைலிக்கு இவரை ஞாபகம் இல்ல. அதனால தாங்க யாரோ ஒரு ஃப்ரெண்டு மாதிரி சாதாரணமா பழகிட்டு இருக்காரு. மேனேஜர் அந்த ஆள்கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்க அவரு பைலி கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருந்தா அதான் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. சரி இப்ப என்ன எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்க மேனேஜர் பைலியோட சர்வீஸ் இந்த மாசத்தோட முடிய போகுது, அது சம்பந்தமா தான் பேச கூப்பிட்டேன்னு சொல்றா. பைலியோட ஹஸ்பண்ட்ங்கிறதால தான் அவங்க சர்வீஸ் முடிய போகுதுன்னு இவரை கூப்பிட்டு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன பேசுனாங்க நமக்கு எதுவும் காட்டலங்க. இன்னொரு பக்கம் ஜாங்கின் காலில் தூங்கி எந்திரிக்கிறா. அவளுக்கு ஹெவியா ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருக்கு. வீட்டுல பார்த்தா தேஜோவா ஆளக்கானும் எங்க போயிருக்கான்னே தெரியல. அதனால அவளே மாத்திரை எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்க வீடு பூரா தேடுறா, எங்கேயுமே கிடைக்கல. யோசிச்சு பார்த்தவ டக்குன்னு போன் எடுத்து வண்டர்லேண்டை ஆக்டிவேட் பண்ணிடுறா. ஸ்பேஸ்ல இருக்கிற தேஜோவுக்கு கால் பண்ணி வீட்டுல டோலோ 650 எங்க இருக்குன்னு கேட்க அவன் எந்த ஏரியால எந்த ஷெல்ஃப்ல இருக்குன்னு அக்யூரேட்டா சொல்லிடுறான். ஜாங்கினும் அந்த மாத்திரை எடுத்து போட்டுக்கிறா. மாத்திரை போட்டா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அவளும் மாத்திரையை போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா வீட்டுல ஒரே பாட்டு சத்தமா இருக்கு. ஏஞ்சி வந்து பார்த்தா தேஜவும் இன்னும் 7-8 பேரும் பாட்டு பாடி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க, யாரு இவங்கன்னு கேட்க தெருவுல நின்னு பாடிக்கிட்டு இருந்தாங்க, அதான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன்னு சொல்றான். அதை கேட்டு ஜாங்கினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதனால கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி வெளில வந்துடுறா. அவளுக்கு வீட்டுக்கு போக கடுப்பா இருக்குன்னு வெளிலேயே சுத்திட்டு இருக்க அப்ப ஸ்பேஸ்ல இருக்கிற தேஜோ கிட்ட இருந்து கால் வருது. என்னடி உடம்பு இப்ப எப்படி இருக்கு, தேவலாமா அப்படின்னு அவன் கேட்க இவ நீ ஏன் திரும்ப வராம அங்கேயே இருக்கேன்னு கேக்குறா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், சீக்கிரம் நீ இங்க வாடான்னு சொல்ல அவனும் நான் சீக்கிரமே வரேன்னு சொல்றான். வீட்டுல இருக்கிற தேஜோ வேற அடிக்கடி வீட்டுல இருந்து காணா போயிடுறான். எங்க போறான் எப்ப வரான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சில டைம்லலாம் அவன் நைட்டு முழுக்க தூங்கவே மாட்றான். எதையோ திங்க் பண்ணிக்கிட்டு விடிய விடிய சில மாதிரி உட்கார்ந்திருக்கான். அவனை சுத்தமா புரிஞ்சுக்கவே முடியலங்க அப்படின்னு ஜாங்கின் டாக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அவன் ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காமா, இது கொஞ்சம் டைம் எடுக்கும், போக போக சரியாயிடும்னு சொல்லி அனுப்புறாங்க. ஒரு நாள் அவ வேலைக்கு லேட் ஆயிட்டதால அவசர அவசரமா சாப்பிடாம கூட கிளம்ப அவளோட வண்டர்லேண்ட் போனை மறந்து வச்சுட்டு போயிடுறா. அப்பன்னு பார்த்து வீட்டுல அந்த போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. தேஜோ என்ன கால் வந்துகிட்டே இருக்குன்னு எடுக்கிறதுக்காக போறான். அதுக்குள்ள கால் கட் ஆயிடுது. ஆனா அதுல பார்த்தா மிஸ்டு கால் ஃப்ரம் தேஜோன்னு வந்திருக்கு. அதை பார்த்த உடனே அவனோட முகம் அப்படியே மாறிடுதுங்க. இருந்தாலும் அவன் அந்த போனை எடுத்துக்கிட்டு பொண்டாட்டி கிட்ட கொடுக்க போக அவ போன் எடுக்கிறதுக்காக திரும்ப வேக வேகமா வீட்டுக்கு வந்துடுறா. போனை இவன் கையில வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏன் போனை பாக்குறதுக்கு ட்ரை பண்றியான்னு அவ அதை புடுங்கிடுறா. ஏன் நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல, நீ என் கிட்ட இருந்து எதுவும் மறைக்க பாக்குறியான்னு கேட்க அவ எதுவுமே பதில் சொல்லாம அங்கிருந்து கிளம்பிடுறா. ஜாங்கின் வீட்டுல இருந்து வந்து கீழே இறங்கி வேலைக்கு போயிட்டு இருக்க கரெக்டா ஸ்பேஸ்ல இருக்கிற தேஜோ கிட்ட இருந்து கால் வருதுங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டே அங்க இருந்து வேலைக்கு போறா. அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வரா. அங்க அபார்ட்மெண்ட் கிட்ட பார்த்தா ஃபயர் இன்ஜின் நிக்குது. அந்த இடத்துல ஒரே மக்கள் கூட்டமா இருக்கு. என்னன்னு பார்த்தா அவ வீட்டுல இருந்து தான் புகை வந்துட்டு இருக்கு. இந்த தேஜோ பையன் எதையோ சமைக்கிறேன்னு என்னத்தையோ போட்டு பொசுக்கி விட்டுட்டான். அதுல தீ பிடிச்சி வீடே எரிய ஆரம்பிச்சிட்டுங்க. இது இப்ப போலீஸ் கேஸ் வரையும் போயிடுது. இருந்தாலும் அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கிறதால ஜாங்கின் அவங்கள்ட்ட எதையோ பேசி அவனை எப்படியோ வெளில கொண்டு வந்துடுறா. ஆனா அவன் வரிசையா இப்படி பண்ணிட்டு இருக்கிறதால அவனை இன்னும் வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்க அதே டைம்ல ஹோட்டல்ல வேலை பாக்குற பாட்டி இறந்துடுறாங்க. அதாங்க பேரனுக்கு கார்லாம் வாங்கி கொடுத்தாங்கல்ல அந்த பாட்டி தான். இந்த விஷயத்த பேரன்கிட்ட சொல்றதுக்காக மேனேஜர் அவனுக்கு கால் பண்றா. அந்த பையன் அவகிட்ட பாட்டி என்ன பண்றாங்க, போன் பண்ணா எடுக்கவே மாட்டாங்கன்னு கத்திட்டு இருக்கான். இவன் வண்டர்லேண்ட்ல பாட்டி மூலமா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இறந்துட்டாங்கன்னு பேரன்கிட்ட சொன்ன மேனேஜர் இதோட உங்களுக்கு வண்டர்லேண்டோட சர்வீஸ் முடியுது, இதுக்கப்புறம் உங்களுக்கு யாராவது பே பண்ணி சர்வீஸை கண்டினியூ பண்ற வரைக்கும் வண்டர்லேண்ட் சர்வீஸ் கட் ஆயிடும்னு சொல்லிடுறா. அதுல அவ்வளவு நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்த அந்த பயலோட முகமே மாறி போயிடுதுங்க. இன்னொரு பக்கம் இப்ப ஜியாவை காட்டுறாங்க. பாட்டி சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டு சாப்பிட கூப்பிட்டா சாப்பிட கூட வராம அம்மா கிட்ட வீடியோ கால் பேசிட்டு இருக்கா. அம்மா உயிரோட இல்லைன்னு பாப்பா கிட்ட சொல்லவும் முடியல. அவ ஏஐல இருக்கிற அம்மா கிட்ட பேசுறதும் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. சாப்பிட கூப்பிட்டா சாப்பிட வராம அம்மா கிட்ட போகணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதுல பாட்டிக்கு ஒரு கட்டத்துல கோவம் வந்து போன் அவகிட்ட இருந்து புடுங்கிடுறாங்க. இங்க இருந்தா இவ எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்ட்டு தான் கிடப்பா. அதனால அவளை அவங்க சொந்த ஊருக்கு அழைச்சிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணவங்க பொட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட ஊருக்கு கிளம்புறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வர பாட்டி அவங்களோட கேட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாம அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்க அந்த கேப்ல பாப்பா அவங்கள விட்டுட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆயிடுது. பாட்டி பேசி முடிச்சிட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க பாப்பாவை காணும். அதுல பதறி போனவங்க சுத்தி முத்தி தேட பாப்பா அங்க எங்கேயுமே கண்ணுல படல. அதனால ஏர்போர்ட்ல பாப்பாவை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க பாப்பாவோட பேரை சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. அப்பையும் பாப்பாவை கண்டுபிடிக்க முடியல. இந்த ஏர்போர்ட்ல தாங்க ஜாங்கின் வேலை பார்த்துட்டு இருக்கா. அவளை பாக்குறதுக்காக தேஜோ அங்க வந்திருக்கான். அவளை தனியா கூப்பிட்டவன் நம்ம எங்கேயாவது டிராவல் பண்ணலாமா, போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிறைய போட்டோ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட கேக்குறான். இவனுக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு அவனுக்கே தெரியல. ஆனா ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டு இருக்கோம், அதை ஜாங்கினுக்கு பிடிக்கலன்னு மட்டும் அவனுக்கு தெரியுது. அதை சரி பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கேட்கற மாதிரி தான் இந்த ட்ரிப்புக்கு போலாமான்னு கேக்குறான். ஆனா அவ வீட்டுக்கு போய் பொறுமையா பேசலாம், இப்ப எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்ப அப்ப அவளுக்கு ஏதோ கால் வந்துகிட்டே இருக்கு. யார் உனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதை அட்டன் பண்ணுன்னு சொல்ல அவ பொசுக்குன்னு நீயே அட்டன் பண்ணுன்னு போனை அவன் கையில கொடுத்துட்றா. அதுல பார்த்தா தேஜோன்னு அவன் பேர்லயே கால் வருது. அவன் என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம கால் அட்டன் பண்ண அதுல அவன மாதிரியே ஒருத்தன் வரான். ஸ்பேஸ்ல இருந்து ஒரு தேஜோ பேசுவான்ல அவன் தாங்க இது. ஸ்பேஸ்ல இருக்கிறவனுக்கு இவன் யாருன்னு சுத்தமா ஐடியா இல்ல. அவன் யாருன்னு கேக்குறான். ஆனா இந்த தேஜோவுக்கு வீடியோ கால் அவனை பார்த்தோன்னே இவனோட மூஞ்சி அப்படியே மாறிடுது. தேஜோ அப்படியே கலங்கி போய் சேலை மாதிரி நிக்க அவன் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், வா நம்ம இந்த பிளைட்ல ஒன்னா போலாம், அங்க நான் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்றா. ஆனா இவன் எதுவுமே சொல்லாம பார்த்து போயிட்டு வான்னு சொல்ல அதுல ஜாங்கின் அப்படியே கலங்கி போயிடுறாங்க.
அவளுக்கு அப்படி பண்ணது குற்ற உணர்ச்சியாவே இருக்கு. வண்டர்லேண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் உண்மையான ஆட்களோட சப்கான்சியஸோ மறு உருவமோ கிடையாது. அது வெறும் AI அவ்வளவுதான். ரியல் வெர்ஷன்ல இருக்கிறவங்களோட போட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரி சில பர்சனல் டேட்டாஸ் எல்லாம் வண்டர்லேண்டோட மெமரியில ஏத்திடுவாங்க. அதை வச்சுதான் அந்த AI கேரக்டரை உருவாக்குறாங்க. அதனால ரியல் வேற, வண்டர்லேண்ட்ல இருக்கிறது வேற. இந்த ரியல் தேஜோ கோமால இருந்தப்ப அவன் வண்டர்லேண்ட் வெர்ஷனோட அவ ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டா. அவனை ரொம்ப பிடிச்சி போயிட்டுங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கப்பதான் இவன் கோமால இருந்து வெளில வந்துட்டான். வந்தவன் பழைய மாதிரி இல்லாம வித்தியாசமா வேற நடந்துகிட்டான். அதனால இவனை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்காம போயிருக்கு. வண்டர்லேண்ட்ல இருக்க தேஜோவை லவ் பண்ணிக்கிட்டு இவன் கிட்ட திரும்ப பழைய மாதிரி இருக்க அவளுக்கு குற்ற உணர்ச்சியா இருந்திருக்கு. அதனால தாங்க இவன் அவன் கிட்ட ஒழுங்கா முகம் கொடுத்து கூட பேசல. அதே நேரம் வண்டர்லேண்ட்ல இருந்து பைரி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அவங்களுக்கு ரிங்கே போக மாட்டேங்குது, சுவிட்ச் ஆஃப்னு வருது. அது மட்டும் இல்லாம பொண்ணு அவங்கள விட்டு தொலைஞ்சு போற மாதிரி நிறைய இமேஜினேஷனா வந்துட்டு போகுது. அம்மாவுக்கு வேற காலும் போக மாட்டேங்குதா, அதை வச்சு அவங்களுக்கு ஏதோ தப்பா இருக்குன்னு தோண ஆரம்பிக்குது. அதனால நான் போய் என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்துட்டு வரேன்னு அங்க இருந்து அவசர அவசரமா கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அவங்க பொண்ணை தேடி வேகமா அங்க இருந்து போயிட்டு இருக்க வழியில பார்த்தா ஒரே ஒட்டகமா நிக்குது. ஆரம்பத்துல அவங்க வந்தப்ப இருந்துச்சுல அதே ஒட்டகம் அதே ஆளுங்க தாங்க. டிஜிட்டல் உலகம்ல அப்படியே தான் இருக்கு. அவங்க ஒட்டகத்தை பார்த்துட்டு காரை திருப்பிக்கிட்டு போக அந்த பாதையில எவ்வளவு தூரம் போனாலும் திரும்ப சுத்தி சுத்தி அதே இடத்துக்கு தாங்க வராங்க. திரும்ப திரும்ப அந்த பாதையில ஒரே இடத்துல வந்து நிக்க வேற பாதைக்கு மாதிரி அங்க இருந்து வேகமா போறாங்க. ஆப்போசிட்ல பார்த்தா பயங்கர மணல் புயலா இருக்கு. அந்த சைட்ல எந்த பாதையும் இல்ல, மணல் புயல் மட்டும் தான் தெரியுது. ஐயோ இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்க என்ன ஆனாலும் பொண்ணை போய் பார்க்காம விட மாட்டேன்னு மணல் புயலுக்குள்ள வண்டியை விட்டுடுறாங்க. அவ்வளவு வேகத்துல அடிக்கிற புயலுக்குள்ள ஃபுல் ஃபோர்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. நமக்கு தாங்க அது மணல் புயல். வண்டர்லேண்டுக்கு அதுதான் அவங்களோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கிற ஏரியா. அவங்க அதுக்குள்ள போக ஆரம்பிச்சதுல இங்க வண்டர்லேண்டோட சர்வரே எரர் ஆக ஆரம்பிச்சிடுது. பைலி இப்படி சிஸ்டம்குள்ள என்டர் ஆனதால வண்டர்லேண்ட்குள்ள இருக்கிறவங்களுக்கும் அதோட பாதிப்பு ஏற்படுது. ஹவாயில இருக்கிறவருக்கு ஒரே இடியும் மின்னலுமா இருக்கு. ஸ்பேஸ்ல இருக்கிற ஆளுக்கு சேட்டலைட்ல ஏதோ பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இது என்ன பிரச்சனைன்னு வண்டர்லேண்ட்ல இருக்கிறவங்களுக்கே ஒன்னும் புரியல. அதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம வண்டர்லேண்ட்ல இருக்கிற டாக்டருக்கு கால் பண்றாங்க. அவர்கிட்ட பைரிய வேகமா போய் தடுக்க சொல்ல அவர் ஒரு கார் எடுத்துக்கிட்டு மணல் புயலுக்குள்ள வேகமா வராரு. ரொம்ப தூரம் சேஸ் பண்ணி எப்படியோ பைரிய லாக் பண்ணிடுறாரு. அவங்க என் பொண்ணுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க அவரு உங்க பொண்ணுக்கு எதுவும் ஆகலைங்க, நீங்க இப்போ ஒரு ட்ரீம்ல இருக்கீங்கன்னு சொல்றாரு. அவங்க என்னங்க சொல்றீங்க ட்ரீமான்னு முழிக்க மணல் புயல் டக்குன்னு டாக்டரை காத்தோட அடிச்சிட்டு போயிடுது. இங்க வண்டர்லேண்ட் ஆபீஸ்ல பார்த்தா ஒரு கட்டத்துல சிஸ்டம் கிராஷ் ஆகி ஷட் டவுனே ஆயிடுதுங்க. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு அங்க இருக்கிறவங்களுக்கே ஒன்னும் புரியலங்க. அப்படி இங்க என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா பைரி வண்டர்லேண்ட்ல இருக்கிற இதே ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம உலகம் மாதிரியே தாங்க அதுவும். ஆனா நம்மளோட உலகத்தை ஜெராக்ஸ் எடுத்த டிஜிட்டல் உலகம் அது. பைரி அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனே வண்டர்லேண்ட் போன் வச்சிருக்கிற யாருக்குமே போன் எடுக்க மாட்டேங்குது. இன்கமிங் வர மாட்டேங்குது, அவுட் கோயிங் போக மாட்டேங்குது. பேசிட்டு இருந்த காலும் பாதியிலேயே கட் ஆயிடுது. வண்டர்லேண்ட் திடீர்னு இப்படி ஆனதால எல்லாரும் திணறிட்டு இருக்க அப்ப தேஜோட போனுக்கு மட்டும் ஒரு அன்னோன் கால் வருது. அட்டன் பண்ணா வண்டர்லேண்ட்ல இருக்கிற பைரி ரியல் உலகத்துல இருக்கிற தேஜோ கிட்ட பேசுறா. அவங்க கால் பண்ணப்ப இவன் கூட மட்டும் தாங்க கனெக்ட் ஆயிருக்கு. இப்ப நான் உங்கள்ட்ட எது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, நான் என்னோட பொண்ணை தேடிட்டு இருக்கேன், நீங்க இருக்கிற இடத்துல ஏதாவது சின்ன பொண்ணை பாத்தீங்களான்னு கேட்க அந்த பொண்ணு அப்பதான் பதுங்கி பதுங்கி ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அவன் பாத்துடுறான். அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துங்க, அவகிட்ட அம்மா வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க.
அப்பதான் அந்த பொண்ணு ஏர்போர்ட் ரன்வேல இறங்கி ஓடிட்டு இருக்கு. ஒரு கார் அவளை அடிச்சு தூக்குற சமயத்துல தேஜோ கரெக்டா வந்து அவளை காப்பாத்திடுறான். அவளை காப்பாத்தி உள்ள அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்க அவகிட்ட உங்க அம்மா உன்னை இங்கேயே வெயிட் பண்ண சொன்னாங்க, உன்னை பார்க்க வந்துகிட்டு இருக்கிறதா சொன்னதா சொல்றான். அப்ப இங்கேயே வெயிட் பண்ணுவோன்னு பாப்பா அவளோட உட்காந்துருக்கு. அப்பதாங்க பாப்பா கிடைச்ச விஷயம் தெரிஞ்சு பாட்டி அங்க வந்து சேர்றாங்க. உன்னை காணும்னு அப்படியே பதறி போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு பாட்டி ஓடி வந்து பேத்தியை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பாட்டி பேத்தி அழைச்சிக்கிட்டு கிளம்ப பாப்பா நான் வர முடியாது, அம்மா என்ன இங்கேயே வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்றா. அம்மாவுக்கு கால் பண்ணி கொடுங்க, அப்பதான் நான் இங்க இருந்து வருவேன்னு ரொம்ப அடம் பிடிக்க வண்டர்லேண்ட் டீஆக்டிவேட் பண்ணிட்டதால எப்படியும் பேச முடியாதுன்னு தைரியமா போனை கொடுக்குறாங்க. பாப்பா அம்மாவுக்கு கால் பண்ண அவங்க காலை அட்டன் பண்ணிடுறாங்க. அதை பார்த்து பாட்டிக்கே ஒன்னும் புரியல. அம்மா நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்க அவங்க நானும் ஏர்போர்ட்ல தாண்டா இருக்கேன் தங்கம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இருக்கிறது வண்டர்லேண்ட்ல இருக்கிற ஏர்போர்ட்டுங்க. பாப்பா இருக்கிறது ரியலான ஏர்போர்ட். இப்ப ரியலையும் வண்டர்லேண்டையும் ஒரே ஸ்கிரீன்ல நமக்கு காட்டுறாங்கங்க. அம்மா நீங்க எங்க இருக்கீங்கன்னு பாப்பா திரும்ப திரும்ப கேட்க அவங்க நான் இறந்து போயிட்டேன் செல்லம், நான் இப்ப உயிரோட இல்ல அப்படின்னு ஒரு வழியா உண்மையை சொல்லிடுறாங்க. அவங்க அப்படி சொன்னோன்னா பாப்பா பாட்டியை பார்க்க பாட்டி பயங்கரமா கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா பைலி சொல்றத பாப்பா ஓரளவு புரிஞ்சுக்குதுங்க. அவங்க பாப்பா கிட்ட சமத்து பிள்ளையா இருக்கணும், நல்லா படிக்கணும், பாட்டியை கஷ்டப்படுத்தாம அவங்க சொல் பேச்ச கேட்கணும்னு எல்லாம் சொல்ல பாப்பாவும் அதை எல்லாத்தையும் கேட்டு நீங்க சொல்ற மாதிரி இருக்கமான்னு சொல்றா. பாட்டி அவங்க பொண்ணோட வண்டர்லேண்ட் சர்வீஸை டீஆக்டிவேட் பண்ணதுக்கு பயங்கரமா அழுக பைலிக்கு அவங்களோட சூழ்நிலை புரியுது. அதனால அழாதீங்கம்மா, நைட்டு வீடியோ கால் பண்றான் பாப்போம்னு சொல்ல அப்பதான் பாட்டிக்கும் கொஞ்சம் மனசு அமைதியாகுது. பைலி அம்மா கிட்டையும் பொண்ணுகிட்டையும் கால் பேசிட்டு கட் பண்ண அப்பதான் வண்டர்லேண்ட் திரும்ப பழைய நிலைமைக்கு வருது. ஆனா கடைசி வரைக்கும் இது எதனால நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு அங்க இருக்கிறவங்களுக்கே ஒன்னும் புரியலங்க. எப்படியோ பழைய நிலைமைக்கு வந்துருச்சுன்னு எல்லாரும் ஒர்க் மோடுக்கு போயிடுறாங்க. வண்டர்லேண்ட் ஷட் டவுன் ஆகி ரீஸ்டார்ட் ஆனதால அதுல பைலியோட லைஃப் ரீஸ்டார்ட் ஆகுது. அதனால திரும்ப அந்த ஏர்போர்ட்ல இருந்தே முதல்ல இருந்து ஆரம்பிக்குது. அதே நேரம் இப்ப ஜாங்கினை காட்டுறாங்க. எப்படியோ ஒரு வழியா ஜாங்கின் வண்டர்லேண்ட் நம்மளோட உண்மையான வாழ்க்கை கிடையாது, இப்ப இருக்கிறது தான் உண்மையான வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிறா. அதனால வண்டர்லேண்டுக்கு கால் பண்ணவ அவளோட சர்வீஸை இதோட முடிச்சுக்கிறேன்னு சொல்லிடுறா. அப்படியே அந்த சீன்ல இருந்து கட் பண்ணா கொஞ்ச நாள் கழிச்சு தேஜாவும் ஜாங்கினும் மீட் பண்றாங்க. ஜாங்கின் அவளோட தவற உணர்ந்து அவன் கிட்ட மன்னிப்பு கேட்க அவன் முதல்ல பயங்கர கோவத்துல தாங்க இருக்கான். அதனால கோவத்துல அங்கிருந்து வேகமா கிளம்ப ஜாங்கின் பின்னாடியே ஓடி வந்து அவனை கட்டி அணைச்சுக்கிறா. அதுக்கு மேல அவனால கோவமா இருக்க முடியலங்க. என்ன இருந்தாலும் உயிருக்கு உயிரா லவ் பண்ணவங்களாச்சு. பல போராட்டங்களுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. அதோட இந்த படம் முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஒப்பீனியனை comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம இந்த மாதிரி மூவிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குமா, இது மாதிரி கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லிட்டு போங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்டுருங்க.